வந்து செவ்வாய்க்கிழமை தலைக்கு வந்து ஏதாவது ஒரு ஹேர் பேக் போடணும்னு நினச்சேன். ஆனால் காலையிலேயே வந்து ஆயில் லைட்டாக வச்சுட்டேன். சரிங்களா? எப்பயுமே நம்ம ஒரு ஹேர் பேக் போடும் போது நம்ம கொஞ்சம் ஆயில் வச்சிட்டோம்னா நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நான் என்ன ஹேர் பேக் இன்னைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனானா வந்து நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? ஹேரை ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவும் வந்து ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப அப்ளை பண்ணல. ஆனால் எனக்கு வந்து இப்போ நம்மளோட ஆயில் அப்ளை பண்ணதுலேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஹேருக்கும் சரி ஹேர் லென்த்தும் ஆயிருக்கு. நம்ம ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு நல்லா லென்த் ஆயிருக்கு. அது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. சரிங்களா? இப்போ வந்து சிக்கி எடுத்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் போனிடெயிலோ ஏதாவது பின்னி போட்டிருந்தாவோ எனக்கு சிக்கி இருக்கும், எதுவுமே இல்லை. அதே மாதிரி பெரிய சீப்பு வச்சு சீவும் போது நம்ம ஹேருக்கும் வந்து எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. நான் வந்து வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழமும் நம்மளோட ஹேர் பேக் இருக்கு இல்லையா, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, வாழைப்பழத்தோட ஒரு கருவேப்பிலை இருக்கு பாத்தீங்களா, கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலையும் நம்மளோட ஹேர் பேக்கோட நான் மிக்ஸ் பண்ணி ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிட்டு நல்லா அப்படி வச்சு, ரெண்டாவது நம்மளோட ஆயிலும் ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நல்லா பிளாக்கா ஹேரை வந்து ஃபீல் பண்ணிருப்பீங்க. மிக்சி ஜாரை கீழே போட்டேன். அதாவது யூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அதோட ரிசல்ட் நல்லா தெரியும். சரிங்களா? மணி பாருங்க, எங்க கடிகாரத்துல 11 மணி காட்டுது, 12 மணி காட்டுது. ஆனா மணி 11:10 தான் ஆகுது. ஒரு மணி நேரம் ஃபாஸ்டா வச்சிருக்கோம். ஏன்னா இந்த தூங்கு மூஞ்சி எந்திரிக்கணும்னு. தூங்கு மூஞ்சின்னா என்ன சொல்றது, லைட் லேட்டா தூங்குறோம்ல, அதனால காலையில வந்து 7, 7:30க்கு தான் எந்திரிப்பேன். ஆனா கிராமத்துலலாம் பாத்தீங்கன்னா 5 மணி 4 மணி இந்த மாதிரி எந்திரிப்பாங்க. ஸோ நான் வந்து லேட்டா எந்திரிக்கிறதுனால எனக்கு தூங்கு மூஞ்சின்னு பேர் வச்சிருக்காங்க. நல்லா கீழே இந்த சின்ன முடிகள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி வாரத்துல ஒரு 2 ஹேர் பேக்னாச்சும் நம்ம போட்டோம்னா நம்ம ஹேர் வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஹேருக்கு உண்டான அந்த ஊட்டச்சத்து எல்லாமே கொடுக்கலாம். நான் வந்து இப்படிதான் இது பண்ணிட்டு இருக்கேன். இப்படியே வந்து நான் எடுத்து இது போட்டுட்டு போயிடுவேன். ஒவ்வொருத்தரும் வந்து பேக் போட்டுட்டா வெளியே போறதுக்கெல்லாம் யோசிப்பாங்க இல்லையா, நான் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டேன். சரிங்களா? நல்லா ஒரு மசாஜை கொடுத்து கீழே வரைக்கும் எடுக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இப்படியே தான் கடைக்கு போக போறீங்களான்னா, ஆமா இப்படியே தான் போக போறேன். சரிங்களா? ஏன் நம்ம முடியல நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அப்பதான் நம்மளோட என்ன அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஹேர் பேக் அப்ளை பண்ணியிருக்கேன் பனானாவோட சேர்த்தி அப்படின்னு சொல்லும் போது கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இதுல எனக்கு ஒன்றும் அசிங்கமா தெரியல. ஸோ கம்பெனியோட ப்ரமோஷனும் ஆச்சு, ஹேருக்கு ஒரு பேக்கும் ஆச்சு. மடி வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு ஹேருக்கு உண்டான ஊட்டச்சத்துமே கிடைச்சிரும். ஸோ எல்லா பெனிஃபிட்டும் இருக்கு இல்லையா, அதனால தான். இப்போ வந்து பால் சாப்பிட்றலாம். பால் ஆறியே போயிருக்கும், ரொம்ப சூடெல்லாம் இருக்காது. வாங்க பால் சாப்பிட்லாம். நான் பால் சாப்பிட்டு கடைக்கு போயிடுறேன். ஸோ கடைக்கு போயிட்டு ஹேரில் வந்து நம்மளோட ரெட் ஒயின் சீரம் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடணும். போயிட்டு நான் அதையுமே உங்களுக்கு இது பண்ணி விடுறேன். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டேண்ட்ரஃப் நிறைய இருக்குது அப்படிங்கையில அது யூஸ் பண்ணலாம். பிம்பிள் நிறைய இருக்குங்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நல்லா ரிசல்ட் இருக்குது. ஸோ எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. சில பேர் வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா செட் ஆகாது. சில பேர் டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது க்யூர் ஆகிறது கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு 5 டைம் யூஸ் பண்ணும் போதே டேண்ட்ரஃப் கிளியர் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி பிம்பிள் நிறைய இருக்குங்கிறவங்களுக்கு ஸோ கைஸ், எப்படி வந்துன்னு பார்த்தீங்களா? ஆனால் நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? என் மண்டையை பார்த்து. ஆனால் வீடியோவில் பெருசாக தெரியாது, ஏதோ கரண்டி போட்ட மாதிரி தலையில் தெரியும். சரி, ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே மணி வந்து 11:30 ஆகுது. 11:35, 36 நிமிடம் ஆகிவிட்டது. நம்ம எப்படியும் 2 மணிக்கு தான் போவோம். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வேணால் ரெட் ஒயின் சீரம் இருக்கு இல்லையா நம்மளோடது, அதை ஸ்ப்ரே பண்ணி விடணும். அது வரைக்கும் ரெஸ்ட் எடுப்போம். வெரி டயர்டு சாப்பிட்டதுக்கு.